thalapathikacheri பாடலுக்கு நடனமாடி அசத்திய முதியவர். தலைவர் விஜயின் 69வது படம் மற்றும் கடைசி படமான janayagan திரைப்படம் வரும் பொங்கல் அன்று வெளியாக உள்ளது. இந்நிலையில் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளானது அண்மையில் வெளியாகி இருந்தது. அனிருத் இசையில் உருவாகியிருக்கும் இந்த பாடலுக்கு மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பும் கிடைத்துள்ளது. ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathikacheri பாடலில் தலைவர் விஜயுடன் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு போன்றோர் அசத்தலாக நடனமாடி தெறிக்க விட்டுள்ளனர். தற்போது thalapathikacheri பாடலை தான் தமிழகம் முழுவதும் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். சிறுவர்கள் முதல் பெரியோர்கள் வரை தற்போது thalapathikacheri பாடலை தான் வைப் செய்தும் வருகின்றனர். சிறுவர், இளைஞர், பெண்கள் என thalapathikacheri பாடலுக்கு நடனமாடி சமூக வலைதளங்களில் பதிவிட்டும் வருகின்றனர். நீங்கள் தான் தளபதி ஃபர்ஸ்ட் சிங்கிளை கொண்டாடுவீர்களா? நாங்களும் கொண்டாடுவோம் என முதியோர்கள் தளபதி ஃபர்ஸ்ட் சிங்கிளை நடனமாடி கொண்டாடி உள்ளனர். அடைக்கலம் ஓல்ட் ஏஜ் ஹோமில் உள்ள முதியோர்கள் இணைந்து thalapathikacheri பாடலுக்கு நடனமாடி அசத்தி உள்ளனர். ஆண்கள், பெண்கள் என அனைத்து முதியோர்களும் ஒன்றாக இணைந்து இந்த பாடலை ஆடி வைப் செய்துள்ளனர். தற்போது இந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பலரும் ஷேர் செய்தும் வருகின்றனர்.